மூணாறில் கால்நடைகளுக்கு எதிராக தொடரும் புலியின் தாக்குதல். லட்சுமி எஸ்டேட் மிடில் டிவிஷனில் கம்பெனி டிரைவரான முருகனின் பசுமாடுதான் கடந்த தினம் புலி கடித்துக் கொன்றுள்ளது.
20ஆம் நம்பர் காட்டில், மிடில் டிவிஷன் 20ஆம் நம்பர் காட்டில் ஒரு மாடை பட்டா பகலில் 12:30 மணிக்கு மாடை அடிச்சிருக்கு. மாட்டுக்காரர் மாடை விட்டு சாப்பிட போயாச்சு. சாப்பிட்டுட்டு வரும்போது இங்கே மாடும் புலியும் பிடிச்சி மாடை பிடிச்சி மல்லு கட்டும் போது மாட்டுக்காரர் பார்த்துருக்காரு. நேரடியாக பார்த்துட்டு அவர் கையில் மொபைல் ஒன்றும் இல்லை. அதனால் அவர் சத்தம் போடவும் மாடை பிடிச்சி பகுதி கூட இல்லை, சங்கில் பிடிச்சி மாட்டை கொன்னுட்டு புலி மாறிட்டு வனத்துறைக்கு தெரியப்படுத்தவும் வனத்துறை வந்து பார்த்துருக்கு. ஃபாரஸ்ட்டை வந்து பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை.
அது ஒரு தேலக்காட்டு பவுண்ட்ரு பக்கத்தில் அந்த சம்பவம். நாளைக்கு அந்த காட்டில் கொழுந்துக்கு ஆளுக போக வேண்டியது இருக்குது. வேலைகளுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி வந்தால் என்ன செய்ய?